வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப சின்ன, சில சமயம் கண்ணுக்கே தெரியாத மாற்றங்கள் கூட எப்படி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பிரம்மாண்டமான விளைவுகளை ஏற்படுத்துங்கிறத பத்தி தான்.
ஆமா.
நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஆதாரம் பாத்தீங்கன்னா பழக்கங்களை எப்படி உருவாக்குறது, அதே மாதிரி வேண்டாத பழக்கங்களை எப்படி உடைக்கிறதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லுது.
அறிவியல் பூர்வமாவும் சரி, அனுபவபூர்வமாவும் சரி.
ஆமா, குறிப்பா இதோட ஆசிரியர் வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய சம்பவம் தான் இதுக்கெல்லாம் ஒரு ஆரம்ப புள்ளி.
ஆமா, அது ஒரு முக்கியமான விஷயம்.
நீங்க ஒருவேளை நல்ல பழக்கங்களை ஆரம்பிக்கணும், இல்ல சில தேவையற்ற பழக்கங்களை நிறுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, அதுக்கு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான வழிகளை தேடிட்டு இருக்கலாம். நிச்சயமா இந்த கலந்துரையாடல் உங்களுக்கு சில சில நல்ல ஐடியாக்களை கொடுக்கும்னு நம்புறேன்.
கண்டிப்பா.
சரி, ஆசிரியரோட அனுபவத்திலிருந்து ஆரம்பிக்கலாமா?
ஸ்கூல் கடைசி நாள்ல தெரியாம முகத்துல ஒரு பேஸ்பால் மட்டை அடிச்சு ஒரு பெரிய விபத்து. ஆனா அந்த விபத்து தான் இந்த சின்ன சின்ன பழக்கங்களோட சக்தி பத்தி அவர் யோசிக்க ஒரு முக்கிய காரணமா இருந்துச்சு.
ஆமா, அது அவர் வாழ்க்கையை மாத்தின ஒரு திருப்பு முனைன்னு சொல்லலாம்.
அந்த விபத்து அது சாதாரணமானது இல்லல.
இல்லவே இல்ல, ரொம்ப மோசமான விபத்து. முகம் செதஞ்சு பல எலும்பு முறிவுகள், தற்காலிகமா நினைவே போயிடுச்சு.
அப்படியா?
ஆமா, அவங்க அம்மா பேர் கூட ஞாபகம் இல்லையா?
ஐயோ. அப்புறம் மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கண் பார்வை பாதிப்பு, வாசனை தெரியாம போறது.
ஓஹோ.
ஆனா அதுக்கப்புறம் அவர் காலேஜ் போனப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம் பண்ணாரு.
என்னது?
பெரிய விஷயங்களை மாத்த முயற்சி பண்ணல, ரொம்ப சின்ன தன்னோட கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயங்கள்ல கவனம் செலுத்தினாரு.
சின்ன விஷயங்களா? உதாரணத்துக்கு?
உதாரணமா ரூமை எப்பவும் சுத்தமா வச்சுக்கிறது, தினமும் கரெக்ட் டைமுக்கு தூங்க போறது, இந்த மாதிரி.
ஆச்சரியமா இருக்கே. அவ்வளோ பெரிய விபத்துக்கு அப்புறம் இவ்ளோ சிம்பிளான விஷயங்கள்ல கவனமா?
ஆமா, ஆனா அதோட விளைவு
என்னாச்சு சொல்லுங்க.
விளைவுகள் அசாதாரணமா இருந்துச்சு. படிப்படியா அவர் படிப்புலயும் சரி, அவரோட உடல் வலிமையிலயும் சரி பெரிய முன்னேற்றம்.
ஓ,
யூனிவர்சிட்டியோட ஹையஸ்ட் அவார்டே வாங்கினாரு.
சூப்பர்.
இதுல இருந்து அவர் கத்துக்கிட்ட பாடம் ரொம்ப முக்கியம். அதாவது சின்ன சின்ன தொடர்ச்சியான முன்னேற்றங்கள் பல வருஷங்கள் நீடிக்கும் போது நம்ப முடியாத அளவுக்கு பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்.
இதுதான் அணு பழக்கங்களோட அடிப்படையா?
கரெக்ட், அதுதான் விஷயம்.
இந்த சின்ன முன்னேற்றத்தோட சக்தி, இதை கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது?
நிச்சயமா. இத 1% விதின்னு சொல்லலாம். சிம்பிள் தான்.
1% விதியா?
ஆமா, தினமும் நீங்க வெறும் 1% மட்டும் உங்களை நீங்களே மெருகுபடுத்திக்கிட்டா போதும். ஒரு வருஷம் முடிவுல நீங்க ஆரம்பிச்சதை விட சுமார் 37 மடங்கு பெற்றா இருப்பீங்க.
என்னது, 37 மடங்கா? நம்பவே முடியலையே.
ஆமா, அதே மாதிரி தினமும் நீங்க 1% கொஞ்சம் மோசமானா கூட வருஷ கடைசியில பாத்தீங்கன்னா நீங்க கிட்டத்தட்ட பூஜ்ய நிலைக்கு போயிடுவீங்க.
அடேங்கப்பா.
அந்த சின்ன வித்தியாசம் காலப்போக்குல ஒரு மலைக்கும் மடுகுக்குமான வித்தியாசத்தை உண்டு பண்ணிடும்.
இது கேட்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
ஆனா நிறைய பேர் ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிப்போம், ஆனா கொஞ்சம் நல்லா விட்டுடுறோமே, ஏன் அப்படி?
அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதாவது ஆரம்பத்துல நமக்கு எந்த ஒரு பெரிய முன்னேற்றமும் தெரியாது.
ஆமா, அது உண்மைதான்.
இத ஆசிரியர் தேக்கச் சிந்தனை அல்லது ஏமாற்றப் படுகுழி, பிளாட்டோ ஆஃப் லேட்டன்ட் பொட்டென்ஷியல்னு சொல்றாரு.
ஏமாற்ற படுகுழியா?
ஆமா, ஒரு ஐஸ் கட்டி உதாரணம் சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
ஆனா 32 டிகிரி தொட்டதும் திடீர்னு உருக ஆரம்பிக்கும்.
கரெக்ட்.
அது வரைக்கும் நாம கொடுத்த ஹீட் எல்லாம் வேஸ்டா போன மாதிரி தோணும். ஆனா அந்த மொத்த உழைப்பு தான் அந்த 32 டிகிரில மாற்றத்தை கொண்டு வருது. நிறைய பேர் இந்த ஆரம்ப தேக்க நிலையில ஒண்ணுமே நடக்கலன்னு நினைச்சு முயற்சியை கைவிட்டுறாங்க.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ ரிசல்ட் உடனே கண்ணுக்கு தெரியலனாலும் தொடர்ந்து முயற்சி செய்யணும், அதுதானே முக்கியம்?
சத்தியமா, உங்க பழக்கங்களோட தரம் தான் உங்க வாழ்க்கையோட தரத்தை தீர்மானிக்குதுன்னு கூட சொல்லலாம்.
சரி, அப்போ இந்த பழக்கங்கள் நம்ம மூளையில எப்படி பதிவாகுது, அந்த சைக்காலஜி என்ன, அதை புரிஞ்சுக்கிட்டா மாத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுமே.
கரெக்ட். பழக்கங்கள் உருவாகிறதுக்கு ஒரு சுழற்சி இருக்கு. அதுல 4 ஸ்டெப்ஸ் இருக்கு.
4 ஸ்டெப்ஸா? என்னென்ன?
முதல்ல 1, அறிகுறி, உங்க மூளைக்கு வர்ற ஒரு சிக்னல் மாதிரி. அடுத்து 2, தீவிர நாட்டம், அந்த பழக்கத்தை செய்யணும்னு மனசுல வர்ற ஒரு ஆசை, ஒரு தூண்டுதல்.
ஓகே.
மூணாவது 3, செயல் விடை, நீங்க நிஜமா செய்யற அந்த பழக்கம். நாலாவது 4, வெகுமதி, அந்த பழக்கத்தால உங்களுக்கு கிடைக்கிற ஒரு திருப்தி அல்லது பலன்.
வெகுமதி.
ஆமா, அந்த வெகுமதி தான் உங்க மூளைக்கு ஆஹா இது நல்லா இருக்கு, திரும்பவும் செய் அப்படின்னு சொல்லுது. இது திரும்ப திரும்ப நடக்கும்போது பழக்கமா மாறிடுது.
ஓ, இப்ப புரியுது. உதாரணமா போன்ல டிங்னு ஒரு நோட்டிபிகேஷன் சத்தம் கேக்குது, அது அறிகுறி. உடனே என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க ஒரு ஆவல், அது தீவிர நாட்டம்.
கரெக்ட்.
டக்குன்னு போன் எடுத்து பார்க்கறோம், அது செயல்விடை.
ஆமா.
தகவலை தெரிஞ்சுக்கிறோம், அந்த ஆவல் அடங்குது, அது வெகுமதி. இது திரும்ப திரும்ப நடந்து பழகிடுது. நான் சொல்றது சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த ஹேபிட் லூப், அதாவது பழக்கச் சுழற்சியை நாம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நாம நல்ல பழக்கங்களை உருவாக்கவும் கெட்ட பழக்கங்களை உடைக்கவும் இந்த புரிதல் ரொம்ப உதவும். அதுக்கு தான் ஆசிரியர் நடத்தை மாற்றத்தின் 4 விதிகள்னு ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொடுக்கறார்.
கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அந்த 4 விதிகள் என்னென்ன? முதல் விதி என்ன?
முதல் விதி, அதை வெளிப்படையானதாக ஆக்குங்கள்.
Make it obvious.
வெளிப்படையானதா ஆக்குறதா எப்படி? அதாவது நீங்க ஆரம்பிக்க நினைக்கிற நல்ல பழக்கத்தோட அறிகுறிய, அந்த சிக்னலை உங்க கண்ணு முன்னாடி ரொம்ப தெளிவா அடிக்கடி தெரியற மாதிரி வைக்கணும்.
ஓ,
இதுக்கு ஒரு சிம்பிளான டெக்னிக் இருக்கு. பழக்கங்களை அடுக்குதல், ஹேபிட் ஸ்டாக்கிங்னு பேரு.
பழக்கங்களை அடுக்கிறதா?
ஆமா, அதாவது நீங்க ஏற்கனவே தினமும் செய்யற ஒரு பழக்கத்தோட இந்த புது பழக்கத்தை அப்படியே கோர்த்து விட்டுறது.
உதாரணம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இப்போ நான் காலையில காஃபி குடிச்ச உடனே ஒரு நிமிஷம் கண்ண மூடி தியானம் செய்வேன். இல்லனா நான் பல் தேய்ச்ச பிறகு 2 புஷ்அப் எடுப்பேன். இந்த மாதிரி.
ஓ, அப்ப ஏற்கனவே இருக்கிற பழக்கமே ஒரு ரிமைண்டர் மாதிரி வேலை செய்யுது. நல்ல ஐடியாவா இருக்கே.
ஆமா.
சரி, இது நல்ல பழக்கத்துக்கு. கெட்ட பழக்கத்துக்கு இது எப்படி தலைகீழா பயன்படுத்துறது?
ரொம்ப சிம்பிள். கெட்ட பழக்கத்தோட அறிகுறியே உங்க கண்ல படாம மறைச்சிடணும்.
மறைச்சிடணுமா?
ஆமா. இப்போ நீங்க டிவி பார்த்துட்டே நொறுக்கு தீனி சாப்பிடுற பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்நாக்ஸ் பாக்கெட்ஸ கண்ணுல படாத மாதிரி கிச்சன் கபோர்டுக்குள்ள தள்ளி வைங்க. அறிகுறி கண்ணுல படலைன்னா அந்த தீவிர நாட்டம் வர்றது குறையும், பழக்கமும் மெதுவா குறையும்.
அப்ப சூழலை மாத்துறது முக்கியம்னு சொல்றீங்க.
ரொம்ப முக்கியம். நம்ம சுய கட்டுப்பாட்டை மட்டும் நம்புறதை விட சூழலை நமக்கு சாதகமா மாத்திக்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது நீண்ட நாள் பலன் தரும்.
சூப்பர். ரெண்டாவது விதி என்ன?
இரண்டாவது விதி, அதை வசீகரமானதாக்குங்கள்.
வசீகரமாக்கணுமா? பழக்கத்தையா? எப்படி?
நீங்க செய்ய நினைக்கிற பழக்கத்தை செய்யணுங்கிற ஆசைய, அந்த நாட்டத்தை அதிகப்படுத்தணும். இதுக்கு நம்ம மூளையில சுரக்கிற டோபமீன்கிற ரசாயனம் ஒரு முக்கிய காரணம். நாம ஒரு வெகுமதியை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும்போது இது அதிகமா சுரக்கும்.
ஓ, அப்போ அந்த எதிர்பார்ப்பை உருவாக்கணும்.
ஆமா. ஒரு வழி என்னன்னா, அந்த பழக்கத்தோட நன்மைகளை நமக்கு நாமே திரும்ப திரும்ப சொல்லி அதை மனசுக்குள்ள பெருசா காட்டணும்.
நன்மைகளை பெருசா காட்டுறதா? உதாரணத்துக்கு?
உதாரணமா, உடற்பயிற்சி செய்யறது சில பேருக்கு கஷ்டமா இருக்கலாம். ஆனா அத ஐயோ கஷ்டப்படணுமேனு பார்க்காம, இது செஞ்சா எனக்கு நாள் முழுக்க நல்ல எனர்ஜி கிடைக்கும், மன அழுத்தம் குறையும், நான் இன்னும் ஃபிட்டா மாறுவேன்னு அதோட பாசிட்டிவ் பலன்களை நினைச்சுக்கிட்டா அதை செய்யற ஆர்வம் அதிகமாகும்.
சரி சரி.
இன்னொரு ரொம்ப பவர்ஃபுல்லான வழி இருக்கு.
என்னது?
நீங்க எந்த மாதிரி நல்ல பழக்கங்களை வளர்த்துக்க நினைக்கிறீங்களோ அந்த பழக்கங்கள் இயல்பா நடக்கிற ஒரு குரூப்போட, ஒரு சமுதாயத்தோட சேர்றது.
ஓ, அப்ப நம்ம சோஷியல் சர்க்கிள் கூட நம்ம பழக்கங்களை பாதிக்குதுன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. நம்மள சுத்தி இருக்கிறவங்க ஆரோக்கியமா சாப்பிட்டா நமக்கும் அதை சாப்பிட தோணும். அவங்க புக்ஸ் படிச்சா நமக்கும் படிக்க தோணும். அந்த குரூப்போட நார்ம்ஸ நாமளும் பின்பற்ற ஆரம்பிப்போம்.
இது உண்மைதான். சரி, அப்ப கெட்ட பழக்கங்களை எப்படி வசீகரம் இல்லாம ஆக்குறது?
அதோட எதிர்மறை விளைவுகளை, அதோட கெடுதல்களை மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கணும். அதை அசிங்கமா பார்க்கணும்.
உதாரணமா?
உதாரணமா புகைப்பிடிக்கணும்னு தோணுச்சுன்னா, இதனால என் உடம்பு நாசமா போகும், எனக்கு கேன்சர் வரலாம், என் குடும்பம் கஷ்டப்படும், பணம் வீணாகும், சீக்கிரமே வயசான மாதிரி ஆயிடுவேன், நான் அதோட மோசமான பக்கங்களை நினைச்சு பாருங்க. அந்த எண்ணம் அந்த பழக்கத்தோட கவர்ச்சியை குறைச்சிடும்.
புரியுது. அதை அசிங்கமா பார்க்க பழகணும். சரி, மூன்றாவது விதிக்கு வருவோம்.
மூன்றாவது விதி, அதை சுலபமானதாக ஆக்குங்கள்.
Make it easy.
ஆமா. மனுஷங்களோட பேசிக் இயல்பே என்னன்னா, எந்த வேலைய செய்ய குறைஞ்ச சக்தி தேவைப்படுதோ அதத்தான் முதல்ல செய்வாங்க. குறைஞ்ச முயற்சி விதின்னு சொல்வாங்க.
ஓ.
அதனால நாம உருவாக்க நினைக்கிற நல்ல பழக்கத்தை செய்யறத ரொம்ப ரொம்ப சிம்பிளா, சுலபமா ஆக்கணும். அதுக்கு நடுவுல இருக்கிற தடைகளை முடிஞ்ச வரைக்கும் நீக்கணும்.
அதுக்கு ஏதாவது சிம்பிள் டெக்னிக் இருக்கா இந்த தடைகளை நீக்கிறதுக்கு?
இருக்கு. ஒரு சூப்பர் டெக்னிக், 2 நிமிட விதி.
2 மினிட் ரூலா? அது என்ன?
எந்த பெரிய பழக்கமா இருந்தாலும் சரி, அதை வெறும் 2 நிமிஷத்துல செய்யக்கூடிய ஒரு சின்ன செயலை மாத்தி ஆரம்பிக்கணும்.
2 நிமிஷத்துலயா? புரியலையே.
சொல்றேன். இப்போ நான் தினமும் அரை மணி நேரம் புத்தகம் படிப்பேன் அப்படின்னு ஒரு இலக்கு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் பெருசா தெரியலாம். அதுக்கு பதிலா நான் தினமும் ஒரு பக்கம் படிப்பேன்னு ஆரம்பிக்கலாம். ஒரு பக்கம் படிக்க 2 நிமிஷம் கூட ஆகாது.
ஆமா.
இல்ல, நான் தினமும் ஜிம்முக்கு போவேங்கிறதுக்கு பதிலா நான் என் ஸ்போர்ட்ஸ் ஷூவை எடுத்து போட்டுக்குவேன்னு ஆரம்பிக்கலாம். ஷூவை போட 2 நிமிஷம்.
ஓ, அந்த முதல் ஸ்டெப் மட்டும்.
ஆமா, அந்த முதல் 2 நிமிஷம் அந்த ஆரம்ப கட்ட வேலைய செஞ்சுட்டா போதும். ஒரு தடவை ஆரம்பிச்சுட்டா அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து செய்யறது ரொம்ப சுலபமா இருக்கும்.
வாவ், இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கே. 2 நிமிஷம்னா யாரும் முடியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க.
கரெக்ட். அந்த முதல் படியை எடுத்து வைக்கிறது தான் முக்கியம்.
சரி, கெட்ட பழக்கங்களுக்கு இது எப்படி அப்ளை பண்றது?
கெட்ட பழக்கங்களை செய்யறத கஷ்டமாக்கணும், தடைகளை உருவாக்கணும்.
தடைகள் உருவாக்கணுமா?
ஆமா. உதாரணமா, ராத்திரி படுக்கையில போனை நோண்டிக்கிட்டே இருக்கிற பழக்கத்தை நிறுத்தணுமா.
நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை இது.
போனா ஹால்ல இல்ல இன்னொரு ரூம்ல சார்ஜ் போடுங்க. பெட்ரூம்குள்ள கொண்டு வராதீங்க.
ஓ.
போன் பக்கத்துல இல்லாம எழுந்திருச்சு போய் எடுக்கணுங்கிற அந்த ஒரு சின்ன தடை கூட பல சமயம் அந்த பழக்கத்தை செய்யாம இருக்க உதவும்.
ஆமா, அந்த சோம்பேறித்தனம் கூட ஹெல்ப் பண்ணும்.
அதேதான்.
அருமை. சரி, கடைசி விதி, நாலாவது விதி என்ன?
நாலாவது விதி, அதை மன நிறைவளிக்கும் ஒன்றாக ஆக்குங்கள். Make it satisfying.
மன நிறைவு தரணுமா?
ஆமா, ஒரு பழக்கத்தை செஞ்சு முடிச்சதும் உடனடியா அந்த நொடியே ஒரு சின்ன திருப்தி, ஒரு மன நிறைவு கிடைக்கணும்.
ஏன் உடனடியா கிடைக்கணும்?
ஏன்னா நம்ம மூளை அப்படிதான் டிசைன் ஆயிருக்கு. அது உடனடி திருப்தியை தான் ரொம்ப விரும்பும். எதிர்காலத்துல கிடைக்க போற பெரிய பலனை விட இப்போ கிடைக்கிற சின்ன சந்தோஷத்துக்கு தான் அந்த முக்கியத்துவம் கொடுக்கும்.
ஆனா பல நல்ல பழக்கங்களோட பலன், உதாரணமா உடற்பயிற்சி, சேமிப்பு, இதெல்லாம் பலன் கிடைக்க ரொம்ப நாள் ஆகுமே.
கரெக்ட். அதுதான் பிரச்சனை. அதனால தான் அந்த மாதிரி தாமதமான பலன் கிடைக்கிற நல்ல பழக்கங்களுக்கு நாமளா செயற்கையா ஒரு உடனடி திருப்தியை சேர்க்கணும்.
செயற்கையாவா? அதெப்படி?
இதுக்கு பழக்க கண்காணிப்பு, ஹேபிட் ட்ராக்கிங் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
ஹேபிட் ட்ராக்கிங்கா?
ஆமா, ஒரு சிம்பிள் கேலண்டர் எடுத்துக்கோங்க. நீங்க அந்த நல்ல பழக்கத்தை செஞ்ச ஒவ்வொரு நாளுக்கும் அதுல ஒரு பெரிய எக்ஸ் மார்க் போடுங்க.
ஓ, கேலண்டர்ல எக்ஸ் போடுறதா?
ஆமா, அந்த எக்ஸ் மார்க் வரிசையா கூடிட்டே போறத பாக்கும்போது உங்களுக்கே தெரியாம ஒரு சின்ன சந்தோஷம், ஒரு திருப்தி கிடைக்கும். அடடா, இவ்ளோ நாள் தொடர்ந்து செஞ்சிருக்கோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும்.
ஆமா, அந்த செயினை பிரேக் பண்ணக்கூடாதுன்னு தோணும்.
கரெக்டா சொன்னீங்க. அந்த சங்கிலிய உடைக்க கூடாதுங்கிற உந்துதலே தொடர்ந்து செய்ய வைக்கும். இது ஒரு உடனடி வெகுமதி மாதிரி.
இது நல்ல ஐடியா. பேப்பர் கிளிப்ஸ ஒரு ஜாடியிலிருந்து இன்னொரு ஜாடிக்கு மாத்துற மாதிரி கூட ஏதாச்சும் சிம்பிளா செய்யலாம், இல்லையா?
நிச்சயமா. உங்களுக்கு எது வேலை செய்தோ அந்த மாதிரி சின்ன சின்ன சிஸ்டம்ஸ் உருவாக்கிக்கலாம்.
சரி, அப்போ கெட்ட பழக்கங்களுக்கு அதை எப்படி திருப்தி தராத மாதிரி ஆக்குறது?
கெட்ட பழக்கத்தை செஞ்சா உடனடியா ஒரு சின்ன வலி, இல்லனா ஒரு சங்கடம், இல்ல ஒரு நஷ்டம் வர்ற மாதிரி செய்யணும்.
வலியா? அது கொஞ்சம் கஷ்டமாச்சே.
ஆமா, இது கொஞ்சம் ட்ரிக்கியானதுதான். ஆனா ஒரு வழி இருக்கு. ஒரு பொறுப்பு கூட்டாளி வச்சுக்கலாம்.
அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னரா?
ஆமா, உங்க நண்பர்கிட்டயோ இல்ல குடும்ப உறுப்பினர்கிட்டயோ சொல்லிடலாம். நான் இந்த கெட்ட பழக்கத்தை திரும்ப செஞ்சா நான் உனக்கு 100 ரூபாய் ஃபைன் தரேன் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம்.
ஓஹோ.
அந்த உடனடி வலி, அதாவது பணம் போகுதேங்கிற அந்த வலி, அடுத்த தடவை அந்த கெட்ட பழக்கத்தை செய்ய தோணும் போது உங்களை தடுக்கும்.
இது நல்ல ஐடியா. அந்த சோஷியல் பிரஷரும் பண நஷ்டமும் வேலை செய்யும்.
ஆமா.
ஆக நாலு விதிகளையும் சுருக்கமா ஒரு தடவை பாத்திரலாம். நல்ல பழக்கம்னா அதை வெளிப்படையா ஆப்வியஸ், வசீகரமா அட்ராக்டிவ், சுலபமா ஈஸி, திருப்தி அளிக்கிற மாதிரி சாட்டிஸ்ஃபைங்கா ஆக்கணும்.
கரெக்ட்.
கெட்ட பழக்கம்னா அதை மறைவா இன்விசிபிள், வசீகரம் இல்லாம அன்அட்ராக்டிவ், கஷ்டமா டிஃபிகல்ட், திருப்தி தராத மாதிரி அன்சாட்டிஸ்ஃபைங்கா ஆக்கணும்.
பர்ஃபெக்ட். இதுதான் அந்த நாலு விதிகளோட சாரம்.
சரி, இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலும் வாழ்க்கையில சில சமயம் தடங்கல்கள் வருமே. எதிர்பாராத விதமா ஒரு நாள் உடற்பயிற்சி செய்ய முடியாம போயிடலாம், இல்ல டயட்ல கொஞ்சம் சொதப்பிடலாம். அப்போ என்ன பண்றது? மொத்தமா விட்டுற வேண்டியதானா?
நல்ல கேள்வி. அது ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். யாருமே 100% கச்சிதமா எல்லா நாளும் இருக்க முடியாது. இதுக்கு ஆசிரியர் ஒரு முக்கியமான விதி சொல்றாரு. ஒருபோதும் இரண்டு முறை தவற விடாதீர்கள். Never miss twice.
ரெண்டு தடவை தவற விடக்கூடாதா?
ஆமா, ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டீங்களா பரவாயில்ல, மனுஷங்க தான். ஆனா ரொம்ப முக்கியம், அடுத்த நாள் கண்டிப்பா அந்த பழக்கத்துக்கு திரும்பிடணும்.
ஓ.
ஒரு தடவை தவற விட்டது ஒரு விபத்து. ரெண்டு தடவை தவற விட்டது ஒரு புதிய கெட்ட பழக்கத்தோட ஆரம்பம். அதனால அந்த தொடர்ச்சியை முழுசா உடைக்காம பாத்துக்கணும்.
அப்போ பர்ஃபெக்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல, ஆனா கன்சிஸ்டன்டா, அதாவது தொடர்ச்சியா இருக்கணும். மிஸ் பண்ணாலும் உடனே ட்ராக்குக்கு வந்துடணும்.
சரியா சொன்னீங்க. கொஞ்சமா செஞ்சா கூட போதும். முழுசா விடுறத விட அது எவ்வளவோ மேல்.
சரி, ஆனா ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பல நாள் செய்யும்போது போர் அடிக்குமே. அந்த சலிப்பு எப்படி சமாளிக்கிறது? அது ஒரு பெரிய சவால் இல்லையா?
நிச்சயமா. சலிப்புங்கிறது முன்னேற்றத்தோட எதிரி. இதுக்கு கோல்டிலாக்ஸ் விதி பத்தி தெரிஞ்சுக்கணும்.
கோல்டிலாக்ஸ் விதியா? அது என்ன கரடி கதை மாதிரி இருக்கு?
கொஞ்சம் அப்படிதான். அதாவது நாம செய்யற வேலை நம்மள மோட்டிவேட்டடா வச்சிருக்கணும்னா அது ரொம்ப சுலபமாவும் இருக்கக்கூடாது, நமக்கு போர் அடிச்சிரும். அதே சமயம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாவும் இருக்கக்கூடாது, நம்மால முடியாதுன்னு விட்டுருவோம். அது நம்ம திறமைக்கு ஏத்த மாதிரி சரியான அளவுல ஒரு சவாலா இருக்கணும். அப்பதான் அந்த வேலைய செய்யறதுல ஒரு ஈடுபாடு, ஒரு ஆர்வம் நீடிக்கும்.
ஓகே, புரியுது. Just right challenge.
ஆமா. ஆனா எவ்வளவு ஆர்வமா இருந்தாலும் ஒரு கட்டத்துல சலிப்பு வரத்தான் செய்யும். அது இயல்பு.
அப்போ
உண்மை என்னன்னா, எந்த துறையிலையும் உச்சத்தை தொட்டவங்களுக்கும் சலிப்பு வரும். ஆனா அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்னா, அவங்க அந்த சலிப்பு வந்தாலும் அதையும் தாண்டி தொடர்ந்து செய்வாங்க. சொல்லப்போனா அந்த சலிப்போட போராடி அதையும் மீறி தொடர்ந்து செய்யறதுல தான் உண்மையான வளர்ச்சி, உண்மையான மாஸ்டரி இருக்கு.
சலிப்போட பழகிக்கணும்.
சலிப்போடு காதல் வயப்படுதல்னு சொல்றாங்களே, அதுவா?
கிட்டத்தட்ட அப்படி வச்சுக்கலாம்.
இதுக்கு மேல நம்ம பழக்கங்களை தேர்ந்தெடுக்கிறதுல நம்ம மரபணுக்களோட பங்கையும் கொஞ்சம் யோசிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆசிரியர் அதையும் சொல்றாரு.
மரபணுக்களா? அது எப்படி நம்ம பழக்கங்களை பாதிக்கும்?
பாருங்க, மரபணுக்கள் நம்ம விதிய மொத்தமா நிர்ணயிக்காது. ஆனா சில விஷயங்களை நமக்கு இயல்பாவே சுலபமாக்கலாம், சிலது கஷ்டமாக்கலாம்.
உதாரணமா?
இப்போ ஒருத்தரோட உடல்வாகு நீச்சலுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கலாம், இன்னொருத்தருக்கு ஓட்டப்பந்தயத்துக்கு பொருத்தமா இருக்கலாம். ரெண்டு பேருமே முயற்சி பண்ணா ரெண்டுலயும் முன்னேறலாம். ஆனா அவங்கவங்க இயற்கையான பலத்துக்கு ஏத்த விளையாட்டை தேர்ந்தெடுக்கும் போது அவங்களோட வெற்றி வாய்ப்பு அதிகமாது. பயிற்சியும் கொஞ்சம் சுலபமா இருக்கலாம்.
ஓ, அப்ப நம்மளோட இயல்பான திறமைகள் என்ன, நமக்கு எது ஈஸியா வருதுன்னு பார்த்து அதுக்கேத்த மாதிரி பழக்கங்களை தேர்ந்தெடுக்கிறது புத்திசாலித்தனம்.
கரெக்ட். எல்லாருமே எல்லாத்துலயும் சூப்பரா இருக்க முடியாது. உங்களுக்கு எது இயல்பா வருது, எது உங்களுக்கு செய்யும் போது நேரம் போறதே தெரியாம சந்தோஷமா இருக்குன்னு கண்டுபிடிங்க. அந்த மாதிரி பழக்கங்கள்ல கவனம் செலுத்துங்க. உங்க பலத்தை வச்சு விளையாடுங்க.
இது ஒரு நல்ல பாயிண்ட். நமக்கே தெரியாம நம்ம பலவீனத்துல சண்டை போட்டுட்டு இருப்போம் சில சமயம்.
ஆமா.
சரி, இவ்ளோ தூரம் வந்துட்டோம். அப்பப்போ நாம ஃபாலோ பண்ற பழக்கங்களை கொஞ்சம் நின்னு நிதானமா மறுபரிசீலனை செய்யறது முக்கியம்னு நினைக்கிறேன். இது சரியா போகுதா? நம்ம வாழ்க்கையோட இலக்குகளோட இது ஒத்து போகுதா? நாம யாருன்னு நினைக்கிறோமோ அந்த அடையாளத்தோட இது பொருந்துதான் பார்க்கணும், இல்லையா?
கண்டிப்பா, ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க பழக்கங்கள் உங்க அடையாளத்தை உருவாக்கணும். உங்க அடையாளம் உங்க பழக்கங்களை வழி நடத்தணும். இது ரெண்டும் ஒன்னா போகணும். வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்ல ரெண்டு தடவையோ ஒரு சின்ன சுய ஆய்வு பண்றது நல்லது. இந்த வருஷம் என்ன பழக்கங்கள் நல்லா போச்சு, எது சரியா போகல, இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டேன், என்னோட இப்போதைய குறிக்கோள்களுக்கு இந்த பழக்கங்கள் உதவுதா, இந்த மாதிரி கேள்விகளை கேட்டுக்கிறது நம்மள சரியான பாதையில வச்சிருக்க உதவும்.
வாழ்க்கை மாறிட்டே இருக்கும்போது நம்ம பழக்கங்களும் அதுக்கேத்த மாதிரி மாறவும் தகவமைக்கவும் தயாரா இருக்கணும்.
நிச்சயமா.
ரொம்ப ரொம்ப அருமையான ஆழமான விளக்கங்கள். அப்போ மொத்தத்துல சுருக்கமா சொன்னா, பெரிய பெரிய இலக்குகளை அடையறதுக்கோ இல்ல நாம மனசுல நினைக்கிற மாதிரி ஒரு சிறந்த நபரா மாறுறதுக்கோ ரகசியம் ஒண்ணுதான். இந்த சின்ன சின்ன அணு அளவிலான பழக்கங்களை நாம இப்போ விரிவா பார்த்த இந்த 4 விதிகளை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா ஆனா தொடர்ந்து விடாமுயற்சியா கடைபிடிக்கிறது தான்.
ஆமா.
கடைசில நீங்க உங்க பழக்கங்களாவே ஆகிறீர்கள் அப்படிங்கறது தான் இதோட சாராம்சம்னு நினைக்கிறேன்.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த கலந்துரையாடலோட இறுதியில நம்ம நேயர்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை துடை மட்டும் கொடுக்கலாமா?
தாராளமா.
வெறும் இலக்குகளை அடையறதோட மட்டும் நின்னுடாம உங்க பழக்கங்களை எப்படி தொடர்ந்து மெருகேற்றலாம், இன்னும் சிறப்பாக்கலாம்னு யோசிங்க.
அப்படி தொடர்ந்து உங்க பழக்கங்களை செம்மைப்படுத்துறது வாழ்க்கையில வர்ற எதிர்பாராத மாற்றங்களை, சவால்களை சமாளிக்கவும், ஒரு நெகிழ்வான, எப்பவும் வளர்ந்துட்டே இருக்கிற உங்க அடையாளத்தை தக்க வச்சுக்கவும் உங்களுக்கு எப்படி உதவும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி.
ஒருவேளை இன்னைக்கே ஒரு சின்ன ஒரே ஒரு பழக்கத்தை தேர்ந்தெடுத்து நாம இன்னைக்கு பேசின ஏதாவது ஒரு உத்திய, அது முதல் விதியா இருக்கலாம், இல்ல 2 நிமிஷ விதியா இருக்கலாம், அதை அதுல பயன்படுத்தி பார்க்கலாமே.
சூப்பர்.
ஒரு சின்ன ஆரம்பம் ஒரு பெரிய மாற்றத்துக்கு விதையா இருக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?